வீரர்களே, இரண்டு மாத காலமாக நாம் கடுமையான பயிற்சி மேற்கொண்டு உள்ளோம். உங்களுக்கு தெரிகின்றதா? நம்முடைய பிளாத்தரசர் நமக்கு இட்ட கட்டளை பிரகாரம் பயிற்சியை முடித்து விட்டோம். ஆகவே நாம் அந்த பிளாத்துறையிடம் சென்று நாம் செய்த பயிற்சியுடைய விவரத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? வாருங்கள், செல்வோம்.
வாரும் நண்பரே, என்ன இவ்வளவு அவசரமாக எதிரிலே தேடி வந்திருக்கின்றார்?
எங்களுடைய குருக்கள் இதோ லெட்டர் கொடுத்து விட்டார்கள்.
வீரர்களே, எருசலேம் நகரத்தின் பிரதான குருக்களாகிய அனாஸ், கைப்பாஸ் நம் அனைவருக்கும் அழைப்புதல் கொடுத்து ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். நான் வாசிக்கின்றேன், அதை கவனமாக கேளுங்கள். போர்ப்படை பயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் தளபதியாருக்கும் மற்ற வீரர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்கள் மேற்கொண்டுள்ள இந்த பயிற்சியை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் நிறைவாகவும் விரைவாகவும் பயிற்சியை முடித்திருப்பீர்கள் என்று எண்ணுகிறோம். உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவைப்படுகின்ற காரணத்தால் தாங்கள் அவசரமாக அரண்மனை மட்டும் வந்து செல்லவும். உங்கள் அரசரிடம் பிலாத்துரையிடம் நாங்கள் அனுமதி பெற்றுள்ளோம். எனவே தளபதியார் மற்ற படை வீரர்களை அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு அவசியமாக வரவும். இப்படிக்கு எருசலேம் நகரத்தின் பிரதான குருக்களான அனாஸ், கைப்பாஸ். மற்ற விவரங்களை நாங்கள் நேரில் எடுத்துச் சொல்கிறோம். எனவே தாங்கள் அவசியம் வரவும். பார்த்தீர்களா? வாருங்கள், நாம் அந்த குருக்களிடம் சென்று விவரத்தை நேரிலே கேட்டு வருவோம்.
அப்படியே போவோம் அதிகாரியே.
போர் வீரர்களை அழைத்து வரும்படி கடிதம் கொடுத்து அனுப்பினோம் அல்லவா? இன்னும் அவனை காணவில்லையே.
குருவே நமஸ்காரம்.
கர்த்தர் என்றென்று உம்மோடு இருப்பாராக.
குருவே, தாங்கள் சொல்லியபடி போர்ச்சவர்களை தாங்களிடம் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறேன் குருவே.
அப்படியா? வரட்டும்.
பிரதான குருக்களே நமஸ்காரம்.
தளபதியாரே,
குருவே,
தாங்களுடைய போர் வீரர்களை பற்றி ரோமை கவர்னர்துறை அவர்கள் மிகவும் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றார். திறமையானவர்கள் என்றும், காவல் சிறந்தவர்கள் என்றும், நாணயமுள்ளவர்கள் என்றும், நேர்மையுள்ளவர்கள் என்றும் பெருமையாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றார். ஆகவேதான் பிலாத்துறையின் அனுமதியின் பேரில் தாங்களுடைய போர் வீரர்களை நசரேயன் கல்லறைக்கு காவலுக்காக இங்கு வரவழைத்துள்ளோம். மிக்க பெருமை.
எங்களுக்கும் மிக்க சந்தோஷம்.
அப்படியே குருவே,
குருவே,
கல்லறைக்கு முத்திரை போடுவதற்கான பொருட்களை எல்லாம் போர் வீரர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று சரியாக விசாரிங்கள்.
தளபதியாரே,
குருவே,
காவல் காப்பதற்கு நாங்கள் கொண்டு வர சொல்லிய துப்பாக்கி, சவுக்கு, சங்கிலி முதலானவற்றை சரியாக கொண்டு வந்திருக்கிறீர்களா?
நாங்கள் பயிற்சியின் போது எல்லாவற்றையும் பயன்படுத்தித்தான் பயிற்சி செய்தோம். சகலவிதமான ஆயுதங்களை எல்லாம் கனலட்சிதமாக கொண்டு வந்துள்ளோம் குருவே.
மிக்க சந்தோஷம்.
தளபதியாரே,
குருவே,
அப்படியானால் சீக்கிரமாக கல்லறை இருக்கும் இடத்திற்கு போர் வீரர்களை நாங்கள் அழைத்துச் செல்கின்றோம். நாங்கள் முன் செல்கின்றோம். எங்கள் பின்னால் கவனமாக வந்து கொண்டே இருங்கள்.
அப்படியே அப்படியே வருகிறோம் குருவே. வீரர்களே, நசரேயனின் கல்லறைக்கு காவல் பார்க்க வேண்டுமாம். அக்கல்லறைக்கு முத்திரையிட வேண்டுமாம். முத்திரையிடுவதற்கு தேவையான செவ்வரத்தையும் தீபத்தையும் எடுத்து கொண்டு வந்திருக்கின்றீர்களா?
இதோ கொண்டு வந்திருக்கிறோம் அதிகாரியே.
மிக்க சந்தோஷம். இப்பொழுது நம்மை அந்த பிரதான குருக்கள் அந்த இயேசு நசரேயன் கல்லறைக்கு அழைத்துக் கொண்டு செல்கின்றார்களாம். நாம் அவர்கள் பின்னாலே போக வேண்டுமாம். ஆகவே ஆயத்தமாக இருக்க வேண்டும் வீரர்களே. பாருங்கள் செல்வோம். குருக்களே,
தளபதியாரே,
நில்லுங்கள். என்ன நீங்கள் அந்த இயேசுவின் கல்லறைக்கு செல்ல வேண்டும் என்றுதான் சொன்னீர்கள்.
ஆமாம்,
எவ்வளவு தூரம் என்று திட்டவட்டமாக சொல்லாமல் நீங்கள் நடந்து கொண்டே இருந்தால் அந்த கல்லறைக்குத்தான் செல்கின்றீர்களா, இல்லை வேறு எங்காவது செல்கின்றீர்களா என்பது எங்களுக்கு சந்தேகமாகத்தான் இருக்கின்றது குருவே.
தளபதியாரே, நீங்கள் அப்படி ஒன்றும் சந்தேகப்பட வேண்டாம்.
குருவே,
இன்னும் சிறிது தூரம் தான் அந்த நசரேயனுடைய கல்லறை இருக்கின்றது. தயங்காமல் தைரியமாக வாருங்கள், அழைத்துச் செல்கிறோம்.
எமது வீரர்கள் மிகவும் பசியாக இருக்கின்றது, களைப்பாக உள்ளது, நாங்கள் இளைப்பாற வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே நான் அவர்களுக்கு சொல்ல வேண்டாமா?
ஆமாம்,
ஆகவே இன்னும் எவ்வளவு தூரம் தான் உள்ளது என்பதை வரையறுத்து சொன்னால் அவர்களுக்கு நான் ஒரு உற்சாகம் கொடுக்க வேண்டாமா?
அப்படியே உங்களுக்கு வேண்டிய உண்பதற்கு உணவுகள் தருகிறோம்.
அதிகாரியே,
தைரியமாக நீங்கள் வாருங்கள்.
வீரர்களே,
எங்கள் வீரத்தின் மீது எங்களுக்கு அதிக நம்பிக்கை உண்டு. ஆனாலும் இந்த குருக்கள் ஏதோ ஒரு சதி வேலையில் கூட்டிட்டு செல்வது போல் எங்களுக்கு காணப்படுகிறது. ஆகையால் இருந்தாலும் அந்த கிழட்டு குருவை நம்மளால் நம்ப முடியாது.
வீரர்களே, அப்படி ஒன்றும் மோசம் செய்துவிட மாட்டார்கள்.
ஐயாயே,
எருசலேம் நகரத்தின் பிரதான குருக்களாக இருக்கின்றபடியால் இன்று சிறு தவறு செய்துவிட்டால் நாளை அவர்கள் அந்த பட்டணத்தில் பிரவேசிக்க முடியாது அல்லவா? ஆகவே அப்படி ஒரு அவநம்பிக்கையில் இருக்காதீர்கள். வாருங்கள் செல்வோம்.
அதிகாரியே,
வீரனே,
நாங்களோ சாப்பிடாமல் பசியால் வாடி வருகிறோம். எங்களுக்கோ இரக்கமாக இருக்கிறது. இந்த குருக்கள் பாருங்கள், இதோ பக்கம் அதோ பக்கம் என்று ஏமாற்றி கூட்டுக் கொண்டு அதையும் தாங்கள் கேட்டுக்கொண்டு பின்னாடியே போகிறீர்கள். இதில் என்ன நியாயம்? அந்த கிழட்டு குருவை கேளுங்கள், இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கும் என்று.
குருக்களே,
தளபதியாரே,
என்ன நீங்கள் இதோ பக்கம் அதோ பக்கம், அந்த மேடுதான் இந்த பள்ளம்தான் என்று மேட்டையும் பள்ளத்தையும் காட்டிக்கொண்டே செல்லுகின்றீர்கள்.
தளபதியாரே,
எமது வீரர்களும் ஏறி இறங்கி மிகவும் சோர்வாக இருக்கின்றார்கள்.
தளபதியாரே,
குருவே,
சாப்பாடு பசி என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களே, இன்னும் கல்லறைக்கே போகவில்லை. இன்னும் சமீபத்தில் தான் உள்ளது, வெகு தூரம் அல்ல. இவர்கள் பசி பசி என்று புலம்புகின்றார்களே, இவர்களா கல்லறையை கண்ணும் கருத்துமாக காவல் செய்ய போகிறார்கள்?
எமது வீரர்களை அப்படி சொல்லிவிட்டீர்களே. எத்தனை மணி நேரம் உணவில்லாமல் பயிற்சி செய்திருப்பார்கள் என்று எமக்கு தெரியும். நீங்கள் சாதாரண ஒரு சாப்பாட்டு விஷயத்தில் இவ்வளவு மோசமாக எமது வீரர்களை எண்ணி விட்டீர்களே. அதை எண்ணும் போதெல்லாம் என் மனம் உண்ணாகின்றது. குருக்களே, அப்படி ஒன்றும் எங்கள் வீரர்கள் சாப்பாட்டிற்காக காவல் காப்பவர்கள் அல்ல.
குருவே, எங்கள் வீரத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை கெட்டு போய்விட்டதா? நாங்கள் எவ்வளவோ போர்களை சந்தித்து இங்கே வந்திருக்கிறோம்.
பார்த்தீர்களா? துடிப்பும் வீரத்தையும் உங்கள் கண் முன்னே செய்து காட்டியவர்கள் எப்படிப்பட்ட வீரர்கள் என்று நீங்கள் எண்ணிருக்க வேண்டும். குருக்களே,
தளபதியாரே,
குருவே,
கல்லறையை காவல் காத்த பின் பின்புதான் இவர்களுடைய திறமை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டும்.
அதுவே மட்டும் இனி எவ்வளவு தூரம் தான் என்பதை திட்டமிட்டு இனிமேலாவது சொல்லுங்கள் குருக்களே.
தளபதியாரே, தாங்களுடைய போர் வீரர்கள் குருக்களை மிரட்டுவதென்றால் சாதாரணம் அல்ல.
குருவே,
எங்களுக்கு மிகவும் பயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் கல்லறை ஏதேனும் அவருடைய சடலத்திற்கு ஆபத்து வந்துவிடக் கூடாது என்பது மிக மிக முக்கியம். இப்பொழுது கல்லறை இன்னும் சிறிது தூரம் தான் இருக்கின்றது. வாருங்கள், உங்களுக்கு வேண்டிய உங்க போர் வீரர்களுக்கு தகுந்த ஜன்மானம் பொற்காசுகள் சம்பாதித்து வைத்திருக்கின்றோம் என்பதை மனதில் கொள்ளுங்கள். வாருங்கள் தலைவியாரே, அழைத்து வாருங்கள்.
சொல்லுங்கள் குருவே.
தளபதியாரே,
குருவே,
இதோ நசரேயர் வைக்கப்பட்ட கல்லறை, இதோ பாருங்கள்.
வீரர்களே, நசரேயன் கல்லறை இதோ பாருங்கள்.
அதிகாரியே,
வீரனே,
இதுதான் கல்லறையா?
கொஞ்சம் பொறுங்கள். எனக்கும் இன்னும் சந்தேகம்தான். இது கல்லறை போல தெரியவில்லை.
பெரிய கல்லை வைத்து அடைத்து வைத்திருக்கிறார்களே.
அதுதான் எனக்கும் சந்தேகமாக இருக்கின்றது. இந்த குருக்கள் மறுதியாக சொல்லியிருக்கலாம் அல்லவா? குருவே,
தளபதியாரே,
கல்லறை என்றால் என்ன அடையாளம் இருக்கின்றது? ஒரே கல்மயமாக இருக்கின்றது. திறப்பு வாயில் எதுவும் இல்லையா?
தளபதியாரே, இதோ பாருங்கள்.
குருவே, வீரர்களே, பாருங்கள், எவ்வளவு நுணுக்கமாக இந்த கல்லறையை வடிவமைத்திருக்கின்றார்கள் பாருங்கள்.
அதிகாரியே, ஆம் ஆம் அதிகாரியே, ஆம்.
தளபதியாரே, எல்லாமே சரியாக உள்ளது.
குருவே,
ஆனால் அந்த மிரண்டோடிய சீசர்களால் இந்த கல்லை திரட்டுவதென்றால் சாதாரண விஷயம் அல்ல.
ஆமாம்,
பல பேர் திரண்டால் தான் இந்த கல்லறையின் கல்லை அகற்ற முடியும். தளபதியாரே,
அப்படித்தான் இந்த கல்லறை உள்ளது.
ஆகவே நீங்கள் ஒன்றும் பய உணர்வே உங்களுக்கு வர வேண்டியதில்லை.
ஆமாம், இவ்வளவு உறுதியாக உள்ள கல்லறைக்கு எதற்கு இவ்வளவு படைகள் தேவை?
இருக்கட்டும், அவருடைய சீடர்கள் மரித்த மூன்றானால் உயிர்த்த என்று சொன்ன வார்த்தைக்காக உண்மையிலேயே அவருடைய சீடர்களுடைய சடலத்தை தேடி போய் கொண்டு விடக்கூடாதா? அந்த சந்தேகத்திற்கு தான் உங்களை போர் வீரர்களை அழைத்து அங்கு காவலுக்காக அழைத்துள்ளோம்.
அதுவும் நல்ல சமாச்சாரம் தான். ஏனென்றால் வேறு விதமான அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு விட்டால் நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டாமா? ஆகவே தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். உங்களுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவது எங்களது வேலைகள்.
குருவே,
குருவே,
வெகு நேரமாகிறபடியால் சீக்கிரமாக கல்லறைக்கு முத்திரை பதிய வேண்டும். குருவே.
தளபதியாரே,
குருவே,
அந்த பயல்கள், அதாவது இயேசுடைய சீஷர்கள் இங்கு கல்லறையின் அருகில் வந்தால் அவர்களை பட்டையாக தட்டி இழுத்து வாருங்கள். ஆனால் காவல் மட்டும் மிக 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வீரர்களே.
குருவே, அதற்குத்தானே எமது வீரர்கள் இருக்கின்றார்கள்.
தளபதியாரே,
தாங்கள் இந்த கல்லறைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்துவிட்டு செல்லுங்கள். நாங்கள் காவலில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறோம். குருக்களே,
மிக்க சந்தோஷம்.
சேவகா,
குருவே,
கல்லறைக்கு முத்திரை போடுவதற்கு தேவையான செவ்வரக்கும் தீபமும் எடுத்துக் கொண்டு வா.
இதோ எடுத்துக்கொண்டு வந்துட்டேன் குருவே.
தளபதியாரிடம் கொடுங்க.
வீரர்களே, இதோ செவ்வரத்தையும் தீபத்தையும் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். பற்ற வையுங்கள்.
குருக்களே,
சேவகா,
செவ்வரக்கை நன்றாக காய்ச்சி விட்டோம். என்ன செய்ய வேண்டும்?
சேவகா,
குருவே,
முதலில் இதோ இந்த மூலையில் ரோமை பேரரசரின் தசாவசரின் அகசூஸ் முத்திரை பதியுங்கள்.
சேவகா,
குருவே,
எனது மருமகனாகிய கைப்பாசியின் முத்திரை நன்றாக பதிந்திருக்கிறதா என்று நன்றாக உற்று பாருங்கள்.
கைபாஸ் முத்திரை நன்றாக பயந்திருக்கிறது குருவே.
மிக்க சந்தோஷம்.
சேவகா,
குருவே,
இதோ இந்த மூலையில் மேன்மைக்குரிய மாட்சிமைதாங்கிய நமது ஏரோது ராஜாவின் முத்திரை பதியுங்கள்.
இது மாட்சிமை வாங்கிய ஏரோது முத்திரை.
சேவகா,
குருவே,
மாட்சிமை தாங்கிய ஏரோது முத்திரை நன்றாக பயந்திருக்கிறதா என்று நன்றாக பாருங்கள்.
குருவே, மாட்சிமை தாங்கிய ஏரோது முத்திரை நன்றாக பதிந்திருக்கிறது குருவே.
மிக்க சந்தோஷம்.
சேவுகா,
குருவே,
அதோ அந்த மூலையில் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சங்கைக்குரிய எனது மாமனாராகிய அனாசுத்திரை பதியுங்கள்.
இது சங்கைக்குரிய அனாஸ் முத்திரை.
சேவகா,
குருவே,
அதாவது என்னுடைய முத்திரை, அதாவது அனாஸ் குருவின் முத்திரை நன்றாக பதிந்திருக்கிறதா என்று அனைவரும் உற்று பாருங்கள்.
குருவே, அனாஸ் முத்திரை நன்றாக பதிந்திருக்கிறது.
மிக்க சந்தோஷம்.
சேவுகா,
குருவே,
கல்லறையின் மத்தியில் திக்கெங்கும் புகழ் பெற்று வரும் பிரசித்தி வாய்ந்த